வணக்கம் முகல் மீனவர் நம்ம வந்து ஈரோடுக்கு இப்ப புதுசா நம்ம கடை வந்து ரொம்ப நாள் ஆச்சு கடையெல்லாம் போட்டு இப்பதான் நிறைய மீன் வெரைட்டி பாருங்க தடியல் கொடுவா கிளிமீன் பிளாக் வாவல் ஒய் சைனீஸ் வாவல் கண்ணாடி பாறை சுறா கடவுராலு செப்புளி அங்கே கிட்டத்தட்ட நாற்பது வெரைட்டி மீன்கள் எல்லாமே பெரிய பெரிய மீன்கள் சின்ன மீன்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி எல்லாம் பெரிய மீன்

போய் தான் பிடிப்பாங்கண்ணா வலையில பிடிக்க மாட்டாங்களா இல்ல வலையில பிடிப்பாங்கண்ணா கொடுவால வந்து ரெண்டு மூணு லாஞ்சி கொடுவா தூண்டி கொடுவா வள போடுவா வளர்ப்பு கொடுவா இவ்வளவு கொடுவா இருக்கு வந்து தூண்டி கொடுவா தூண்டி கொடுவா இப்ப ரேட் ஜாஸ்தியா வரும் நல்லா மீன் நல்ல தூண்டி கொடுவாவா வளர்ப்பு கொடுவாவா இல்ல தூ ஒரு மீனா எடுத்துக்கிட்டா தூண்டி தான் நீங்க மீனாவே வாங்கினீங்கன்னா இப்ப வஞ்சரம் வந்துட்டு நம்ம வலை லாஞ்சு வந்து எட்நூறு ரூபாய்க்கு போகுனிங்களே தூண்டி வந்து ஆயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு

இந்த கிளி மீன் இருக்குல்லண்ணே இந்த மீன்ல வந்துட்டு நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயம்னா இந்த செதில் பேருந்துருக்கு பாத்தீங்களா இது வலையில வந்து இப்படி செதில் பேரும் எந்த டேமேஜ் இந்த மாதிரி ஒத்த செதிலோட பேராம இருந்துச்சுன்னா இதை வந்து ஃபாரின் எக்ஸ்போர்ட் எடுப்பாங்க எக்ஸ்போர்ட் எடுக்கிற பொருள்ல வந்து ஒரு சின்ன ஒரு மைண்ட் மைண்ட் கூட ஒரு பிரச்சனை இருக்க கூடாது அப்படி எடுத்தா எஸ்போர்ட்டுக்கு எட்நூறு ரூபாய்க்கு எடுப்பாங்க ஓ ஆனா இது வந்து நம்ம அந்த சின்ன ஒரு செட்டில் போன ஒரே ஒரு ரீசனுக்காண்டி இது பாதி ரேட்டுக்கு போகும் நானூறு ரூபா நானூத்தி ரூபா அப்படி போகும் அதாவது ஒரு வாக்கு சொல்லுவாங்க அது என்ன ஒரு மான சொல்லுவாங்க அந்த கவரிமான் ஒரு முடி விழுந்தாலும் இறந்துருக்கிற மாதிரி